கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி. விண் விண் என்று வலிக்க கண்கள் பாரம் ஏறி கண் இமைகளை திறக்கவே அவன் மிகவும் கஷ்டப்பட்டான். உடலில் வலி அவனை ஒரு உழுக்கு உலுக்கிவிட்டிருந்தது. பார்வை மிகவும் மங்கலாக இருந்தது. கண்ணை சிமிட்டி சிமிட்டி தன் பார்வையை சரி செய்ய முயன்றான் அவன். அவனிடம் தெரிந்த சிறு அசைவிலேயே அவனிடம் ஓடினாள் மதி. அறையில் அப்படி ஒரு நிசப்தம். கண் திறந்தவன் மெல்ல தன் உலர்ந்த உதடுகளை பிரித்து தண்ணி என்று மெல்ல முணங்கினான். அவனுக்கு தண்ணீர் கொடுக்க தண்ணீர் குடிக்க மெல்ல உதவி செய்தாள் மதி. அப்பொழுதுதான் அவன் உடலில் வெளியே தெரியாத காயங்களுக்கு முறையாய் வைத்தியம் செய்து இருப்பதை உணர்ந்த அவன் கண்களில் கனிவோடு அவளை பார்த்தான். அவனுக்கோ இரு நிழல் உருவங்கள் தன்னை துரத்தியது மட்டும்தான் நினைவில் இருந்தது. முகமோ உருவமோ அவனுக்கு பதியவில்லை. அவளும் தான் யார் என்று வெளிக்காட்டிக் கொள்ளவில்லை. அமைதியான ஒரு மென் புன்னகை அவள் முகத்தில். கனிவு, அப்படி ஒரு கனிவு. குரலில் அத்தனை மென்மையாய், யார் நீ? அவன் நா நா ஆ. அவனிடம் அப்படி ஒரு தயக்கம். சில நிமிடங்கள் அவளையே உற்று பார்த்தவன், மதியின் முகத்தில் ஒரு சிறு மாற்றம் கூட இல்லை. அவன், நீங்கள் நீங்கள் நிறைமதி, நிறைமதி தானே, அர்ஜுனோட அக்கா? ஆமாப்பா, நீ அர்ஜுனோட ஃப்ரெண்டா? இல்லை இல்லை இல்லை, நான் நான் அர்ஜுனோட ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, கூட படித்தவன், அவ்வளோதான். அவனிடம் மெல்லிய பதட்டம் இருந்தது. ஓ, கூட படித்தவனுக்கு நான் அர்ஜுனோட அக்கான்னு மட்டும்தான் தெரியுமா? குரலில் மெல்லிய நக்கல் இழையோடி இருந்தது. அர்ஜுனுக்கு நடந்தது கேள்விப்பட்டேன், ரொம்ப வருத்தமாக இருந்ததுங்க. அவனுக்கு இப்படி நடந்தது ரொம்பவே வருத்தமாக இருக்குங்க. ரொம்ப நல்லவன் அவன். ஓஹோ, நக்கல் தூக்கலாகவே இருந்தது. அவனுக்கு இன்னும் தலை விண் விண் என்று தெரித்தது. அவளை பார்த்து பயந்து கீழே விழுந்ததில் அவன் கால் தடுக்கி விழுந்த வேகத்தில் தலை அங்கிருந்த ஒரு கல்லில் நன்றாகவே இடித்து கொண்டது. அதனால் ஏற்பட்ட வலி இது. அவன் முகம் சுருங்குவதை பார்த்து, வலிக்குதாப்பா, ரொம்ப வலிக்குதா? அவனும் முகத்தை சுருக்கியபடியே, ம் ஆமாங்க, ரொம்ப வலிக்குது. ம் சரி, நான் ஒரு பெயின் கில்லர் போடுறேன், சரியாயிடும் என்று சொல்லியபடியே பாட்டிலில் இருந்த மருந்தை சிரிஞ்சில் ஏற்றி கையில் நிரம்பை தேடி ஊசியை போட்டு முடித்தவளின் முகத்தில் அதுவரை இருந்த கனிவு காணாமல் போயிருந்தது. அறையில் இங்கு ஒளிர்ந்திருந்த விளக்குகள் திடீரென்று அமர்ந்து இடலே இடமே இருள் சூழ இடமே இருள் சூழ அவள் முகம் அதில் முழுவதுமாய் மறைந்திருந்தது. அவள் குரலில் ஒரு இறுக்கம் வந்து சேர்ந்திருக்க, அப்புறம் ஜெகன்? நான் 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 ஜெகன். உங்களுக்கு எப்படி தெரியும்? பேர் ஜெகன், வயசு இருபத்தொம்போது. போன மாதம் வரைக்கும் அர்ஜுனோட கம்பெனியில் வாக்கிங் பார்ட்னர். அப்பா ஸ்கூல் டீச்சர், அம்மா ஹவுஸ் ஒய்ஃப், ஒரு அக்கா. நெய்வேலியில் கட்டி கொடுத்துருக்க கடைக்குட்டி தங்கச்சி ஹேண்டிகேப்ட். இப்போ தான் தமிழ் லிட்ரேச்சர் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா உன் தங்கச்சி. அக்கா ஹஸ்பண்ட் பேங்க்கில் மேனேஜர். மொதல் குழந்த இப்போ தான் ப்ரீகேஜி போகுது. ரெண்டாவது குழந்த மூணு மாதம். சில மாதமாக உன்னை கொலை பண்ண இது வரைக்கும் நாலஞ்சு பேர் ட்ரை பண்ணி எஸ்கேப் ஆகிருக்க. காரணம் அர்ஜுன், கரெக்டா? அவன் வியர்த்து வழிந்து முகத்தில் ஈரப்பசையே இல்லாமல் வெளிரி போனது. கொஞ்சம் விட்டா போதும், ஹார்ட் அட்டாக்கில் ஆட்டோமேட்டிக்காக அவனே மேலே போய் சேர்ந்துருவான் போல. இது போதுமா? இல்லை நீ பிறந்தது வளர்ந்தது படித்த ஸ்கூல் காலேஜ்? ஆ, நீ ஒன் சைடாக ஒரு பொண்ணு லவ் பண்ணிகிட்ருக்கல, அந்த பொண்ணோட பேர், ஊர், அட்ரஸ் என்ன ஜெகன் சொல்லவா? யார் நீ? நீ சொன்னியே நிறைமதி அர்ஜுனோட அக்கா. அதான் அர்ஜுனோட அக்கா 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 ஃப்ரெண்டு நிறைமதி இளமாறன்.
Investigative journalist. உன்னை பற்றின டீட்டெயில்ஸ் தேட எனக்கு ஒன்றே ஒன்றரை நாள் போதுமானதாக இருந்துச்சு. ம் உன்னை பற்றி மட்டும் இல்லை, அந்த நாலு பேர், அந்த நாலு பேரோட பேக்ரவுண்ட், ஆசிரமத்தில் இருந்த அந்த பாட்டி, அந்த பாட்டி அந்த பாட்டி கூட இருந்த சங்கவி, சங்கவியோட லவ், லவ்வர் பேர், இதெல்லாம் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். அவ்வளவுதான். அவனது இதயமே ஒரு நிமிடம் துடிப்பை நிறுத்திவிட்டதோ என்பது போன்ற உணர்வு. ஆனாலும் எனக்கு தெரியாத புரியாத ஒரு கேள்வி, ஆ ரெண்டு கேள்வி. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு? உன்னை இதுக்காக துரத்துறாங்க. இதுக்கான தெளிவான தெளிவான பதிலை மட்டும் நீ சொல்லிட்டேன்னு வச்சுக்கோ. ஏன் இன்னும் ரெண்டு மணி நேரம், ரெண்டே மணி நேரத்தில் போக போகிற உசுரை என்னால் பிடிச்சி நிறுத்த முடியும். என்னடா சம்மந்தமே இல்லாமல் ரெண்டு மணி நேரம் கெடு சொல்கிறேன்னு பார்க்குறியா? இப்போது பெயின் கில்லர்னு உனக்கு ஒரு ஊசி போட்டேன்ல, அது ஆக்சுவலி பெயின் கில்லர் தான். இந்த லைஃப்ன்ற பெயின்லேருந்து உனக்கு விடுதலை கொடுக்குற பெயின் கில்லர். புரியல? Slow poison. அர்ஜுனோட லைஃப்பில் சங்கவி எப்படி வந்தா, அது வரைக்கும் ஒழுங்காக போயிட்டு இருந்தா அர்ஜுனோட லைஃப்பில் என்ன நடந்துச்சு அப்படின்ற எல்லா விஷயத்தையும் நீ சொல்கிறதுக்கு உனக்கு இருக்கிற டைமிங் ரெண்டு மணி நேரம். வெறும் ரெண்டே மணி நேரம். ஒரு கேரக்டர் வந்ததுக்கப்புறம்தான் அவனோட லைஃப்பில் நிறைய தப்பாக நடந்திருக்கு. எனக்கு தெரியாது, சொல்ல முடியாது, அப்படி இப்படின்னு எந்த ட்ராமாவும் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சுன்னு வச்சுக்கோ. ஏன் உன் அப்பா, அம்மா, அக்கா, தங்கச்சி, அக்கா ஹஸ்பண்ட், இப்போ ப்ரீகேஜி போகிற குழந்தையிலேருந்து கர்ப்பத்தில் இருக்கிற குழந்தை வரைக்கும் அடுத்தடுத்து ஏன், எதுக்கு, எப்போ, எப்படி, அதை என் வாயால் சொல்ல வைக்காத. அவளின் குரலில் அப்படி ஒரு கொடூரம் இருந்தது. இல்லை இல்லை, நீங்கள் பொய் சொல்கிறீங்க, அப்படியெல்லாம் செய்ய மாட்டீங்க. தம்பி, என்கிட்ட எனக்கு கேரக்டர் சர்டிஃபிகேட் கொடுக்குறீங்களா? அப்படியே கொஞ்சம் இந்த வீடியோவை பாருங்கள். பைக் ஓட்டிகிட்டு போகிறது ஓ அக்கா ஹஸ்பண்ட் தானே? பைக்கில் அவர் கூட அவங்க அவங்க பாப்பா தானே? ஓ அப்பாவும் பாப்பாவும் கடைக்கு போகிறாங்க போல. அப்படியே அவங்களுக்கு பின்னால் பாரு, ஒரு கருப்பு கலர் கார், ஜெகனின் அக்கா கணவரும் குழந்தையும் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருக்க சீரான வேகத்தில் நல்ல இடைவெளியில் கருப்பு கலர் கார் ஒன்று அவர்களை பின்தொடர்ந்து கொண்டிருக்க அதில் இருந்தவனின் கையில் சைலன்சர் ஃபிட் செய்யப்பட்டிருந்த துப்பாக்கியும் இருந்தது. காரில் உட்காந்துட்டு இருக்கவனுக்கு இப்போ நான் உம்னு ஒரு வார்த்தை சொன்னால் மட்டும் போதும், அடுத்த நிமிஷம் உன் அக்கா புருஷன் உடம்புல எத்தனை தோட்டா பாயோன்னு அனுப்பின எனக்கு கூட தெரியாது. இந்த ஆக்சிடென்ட் பண்ணுறது, ஆளை வச்சு அடித்து போடுறது, இந்த மாதிரி பேடித்தனமாக பின்னாடி மோத்துறதெல்லாம் எனக்கு தெரியாது. உன் அக்கா புருஷன் உடம்புல இப்போ புல்லட் பாஞ்சதுன்னு வச்சுக்கோ, அடுத்த நிமிஷம் பைக் கண்ட்ரோல் மிஸ் ஆகி ஸ்கிட் ஆகும். ஆச்சுன்னா என்னாகும்? ஐயோ, இப்போதான் அந்த குழந்தை ப்ரீகேஜி படிக்குது. குழந்தை வேற அழகாக கொழுக்கு மழுக்குன்னு அம்புலி பாஸ் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கு. செய்ய சொல்லவா சொல்லவா? ஆ வேணாம் வேணாம் வேணாம். அவள் பேசும் துணியே நான் சொன்னதை செய்வேன் என்பது போல் இருந்தது. என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்? Good good. Arjun எப்படி சங்கவியை பார்த்தான்? சங்கவியை பற்றி என்ன தேடினாலும் ஏன் தெளிவாக எதுவும் கிடைக்க மாட்டேங்குது? அவள் பேக்ரவுண்ட் எதுவும் கிளியராக இல்லை. அவளோட லவ்வர்னு ஒரு பேர், ஒரு கதை, அது உண்மையா? ஆ, நீங்கள் பண்ண தில்லுமுழு வேலை அது என்ன? சாஃப்ட்வேர் கம்பெனி நடத்துகிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். செம்ம மூளை. என்ன அதை நேர் வழிக்கு பயன்படுத்தியிருக்கலாம். அட்வைஸ் எல்லாம் இல்லைப்பா, சின்ன சஜஷன். ஆமாம், உன்னை எதுக்காக கொல்ல துரத்துறாங்க? இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்கிறியா? சொல்லு, சொல்லணும். ஏன்னா நீ முடியாதுன்னெல்லாம் சொல்ல முடியாதே. நல்ல பிள்ளையா சொல்லு சொல்லு. அர்ஜுன் அர்ஜுன் சங்கவியை கேரளாவில் ஒரு ஆசிரமத்தில் தான் மீட் பண்ணான். அவன் சங்கவியை பார்க்குறதுக்கு காரணமாக இருந்தது எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கேங்கில் இருந்த ம மஞ்சு. மஞ்சுவோட பாட்டியை பார்த்துக்க முடியாதுன்னு அவங்க அம்மா வீட்டில் சண்டை போட்டு அவங்கள ஆசிரமத்தில் விட்டுட்டாங்க. மஞ்சு மலையாளி. எங்கள் கேங்கில் நாங்கள் எல்லா வருஷமும் எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட சொந்த ஊருக்கு போவோம். அப்படி தான் அந்த வருஷம் மஞ்சுவோட வீட்டுக்கும் போனோம். அவங்க பாட்டியை பார்த்துக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு முக்கிய காரணம் அவங்களுக்கு அல்சைமர் இருந்துச்சு. ஏய், இந்த சொந்த கதை சோக கதைலாம் நான் கேட்கலையே. மஞ்சுக்கு அவங்க பாட்டினா ரொம்ப பிடிக்கும். பாவம் அவ. அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக மஞ்சுவையும் மறக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. மஞ்சுவால் அதை ஏற்றுக்க முடியல. அர்ஜுனும் மஞ்சுவும் ரொம்ப க்ளோஸ். அவ அவன்கிட்ட அதை சொல்லி ரொம்ப அழுதா. அவளை புரிஞ்சுக்கிட்ட அர்ஜுன் தான் அவங்க அம்மாவுக்கு தெரியாமல் அவங்கள போய் பார்க்கலான்னு அவளுக்கு சொன்னது. அன்னைக்கு என்னதான் மஞ்சுவை கூட்டிகிட்டு போக சொன்னான். ஆனால் நான் தான் ஊரை சுற்றி பார்க்கணுன்ற ஜோஷில் முடியாதுன்னு சொன்னதுனால தான் அன்னைக்கு ஆசிரமத்துக்கு அவளோட அவன் போனான். அங்கே தான் அவன் சங்கவியை பார்த்துருக்கான். ஆமாம், அங்கே தான் பார்த்தான். அவள் அப்போ ரொம்ப சின்ன பொண்ணு, பதினெட்டு வயசு தான் ஆகியிருக்கும். ஸ்கூல் முடிச்சிருந்தா. அதே ஆசிரமத்துலேயே வளர்ந்த பொண்ணு தான் அவள். மஞ்சுவோட பாட்டியும் அவள் தான் பார்த்துக்கிட்டா. அந்த ஆசிரமத்துக்குன்னு தனியாக கேர்டேக்கர் அதெல்லாம் கிடையாது. ஏன் வளர்ந்த பிள்ளைங்க, கொஞ்சம் பெரிய பிள்ளைங்க, தன்னை விட சின்ன பசங்க, அங்கே இருக்கிற வயசானவங்களெல்லாம் பார்த்துக்குவாங்க. பெருசாக வசதி இல்லைனாலும் தன்னை நம்பி வர பிள்ளைங்கள நல்லா வச்சு பார்த்துக்கணுன்னு அந்த ஆசிரமத்தில் இருந்தவங்க ரொம்பவே முயற்சி பண்ணியிருந்தாங்க, பண்ணிகிட்ருந்தாங்க. அர்ஜுன் அந்த ஆசிரமத்தில் அந்த பொண்ணை பார்த்தான் முத முதல்ல. அங்கே அவளை பார்த்ததுமே அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருந்துச்சு. காரணம், மற்றவங்க செய்ய தயங்குற அருவருப்புப்படுற விஷயத்த கூட அந்த பொண்ணு ரொம்ப சாதாரணமாக செஞ்சுது. மஞ்சுவோட பாட்டியோட நிலமை நாளுக்கு நாள் ரொம்ப மோசமாக போயிட்டு இருந்துச்சு. அவங்களுக்கு எல்லாமே பெட்டில் அப்படின்ற ஒரு நிலமை. அந்த பொண்ணு தான் அதையும் க்ளீன் பண்ணி அவங்கள ரொம்ப நல்லா பார்த்துக்குச்சு. அதை பார்த்த அர்ஜுனுக்கு சின்ன பொண்ணு இந்த வயசுலேயே இவ்வளோ பக்குவமாக இருக்கா, ஒரு சாஃப்ட் கார்னர் அவ்வளோதான். ஆனால் ஆனால் அதுவும் மாறிச்சு. ஒரு பத்து நாள் மட்டும் அங்கே தங்க போன நாங்கள் ரெண்டு மாதம் அங்கேயே தங்கணுன்ற சுச்சுவேஷன் ஆயிடுச்சு. காரணம், என் ஃப்ரெண்ட் சந்தோஷ்க்கு ஆன பைக் ஆக்சிடெண்ட். கூட போன இன்னொருத்தனுக்கும் ரொம்ப அடி. நாங்கள் சந்தோஷ் வீட்டுக்கு கடைசி வரைக்கும் விஷயம் சொல்லலை. காரணம், எங்கள் அப்பா அம்மா யாருக்கும் எங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் பிடிக்காது. சரி, மஞ்சுவோட வீட்டில் இதை பற்றி அவங்க அப்பா அம்மா எதுவுமே சொல்லலையா? மஞ்சுவோட அப்பா அம்மா அவங்களோட கேரக்டர் வேறு. அவங்களுக்கு பணம் அதுதான் முதல்ல முக்கியம் மஞ்சுவை விட. ஆனால் சத்தம் போட்டாங்க.
அப்புறம் அர்ஜுன் தனியாக கூப்பிட்டு என்ன பேசினானே தெரியாது. அதுக்கப்புறத்துலேருந்து அவங்க எங்களை கண்டுக்கல. சந்தோஷ் வீட்டில் எதுவும் கேட்கலையா? கேட்டாங்க. மாற்றி சொன்னோம். கூட வந்தவனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. அவனுக்கு காலில் மேஜர் ஃப்ராக்சர், பெட் ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி ஆச்சு. மற்ற எந்த இடத்துல பிரச்சனை வந்தப்பவும் அர்ஜுனும் கேசவும் காசு கொடுத்து எல்லாத்தையும் சமாளித்தாங்க. அதையும் தாண்டி அர்ஜுனுக்கு யாரோ ஒரு பெரிய ஆளோட செல்வாக்கு இருந்துச்சு. அது யார் என்னென்னு தெரியாமல் தான் இருந்தோம். ஆனால் ஆனால் அடிக்கடி அவன் ஒரு பொண்ணு பேரை யூஸ் பண்ணுவான். அந்த பொண்ணை பற்றின டீட்டெயில்ஸ், அவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கே இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் இவன் கொடுக்கறதுக்கு பதிலாக தான் அந்த ஆள் இவனுக்கு எல்லா ஹெல்ப்பையும் பண்ணிக்கிட்டு இருக்கான்னு மட்டும்தான் எனக்கு தெரியும். என்ன அது அது யார்? அந்த பொண்ணு யாருன்னு தெரியாதா? தெரியாது. அர்ஜுனுக்கு ஒருத்தர் எவ்வளோதான் க்ளோஸாக இருந்தாலும் ஒரு விஷயம் அவனாக சொல்லணும்னு நினச்சா மட்டும்தான் சொல்லுவான், இல்லாட்டி சொல்ல மாட்டான். ஆனால் அந்த பெரிய ஆளோட இன்ஃப்ளூயன்ஸ் நிறைய இடத்துல காப்பாத்துச்சு. மஞ்சுக்கும் அவ பாட்டி கூட நிறைய நாள் இருக்கிறதுக்கு சான்ஸ் கிடச்சதுனால அவள் ரொம்பவே சந்தோஷமாக இருந்தாள். தினமும் போய் அவங்கள பார்ப்பா, நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாள். சில நாள் அங்கேயே தங்கிடுவா. மஞ்சுவோட பேரண்ட்ஸ் கேட்டால் ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கேன், ஹாஸ்பிட்டலில் இருக்கேன்னு சொல்லுவாள். நாங்களும் அதை மெயின்டைன் பண்ணுவோம். மஞ்சுவோட பேரண்ட்ஸ் என்ன பண்ணுறாங்க? Cosmetic business. ம் சொல்லு. மஞ்சு கூட அதிகமாக அர்ஜுன் தான் போவான். அர்ஜுன் அந்த பொண்ணுக்கிட்ட போய் நிறைய பேசியிருக்கான். ஆனால் அந்த பொண்ணு அவனை அவாய்ட் பண்ணியிருக்கு. அர்ஜுனுக்கு ஒரு பழக்கம், அவனை அவன்கிட்ட யாரும் அவாய்ட் பண்ணக்கூடாது. ஆனால் அவன் யாரை வேணால் அவாய்ட் பண்ணுவான். அவங்க பேசினா சந்தோஷமாக பேசுவான், அவங்கள பற்றி நிறைய தெரிஞ்சுக்குவான். ஆனால் அவனை பற்றி அவன் என்ன நினைக்கிறானோ அதுதான் அவங்க தெரிஞ்சுக்கணும். ம் தெரியும். அவன் அந்த பொண்ணை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டான். அந்த பொண்ணுக்கு இது பிடிக்கும் பிடிக்காது, இதில் நிறைய இன்ட்ரெஸ்ட், போதிய அவளோட தேவை அப்படின்னு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி பேசி அந்த பொண்ணை வளைச்சான். அந்த பொண்ணுக்கு படிக்கணும், அதுவும் சாஃப்ட்வேர் சம்மந்தமாக படிக்கணும். கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் டெவலப்பிங், ஹேக்கிங் இதை பற்றி எல்லாம் நிறைய தெரிஞ்சுக்கணும். அதில் அவனுக்கு இருக்கிற திறமையை அந்த பொண்ணுக்கு காட்டுறதுக்காக வேணும்னே அவன் ஒரு சூழ்நிலையை க்ரியேட் பண்ணான்.